சந்தியா ராகம் சீரியலில் ஒரு குட்டி புறமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்வதி ஜானகியோட இடத்துக்கு வரலாம், சிவராமன் ரகுராம் இடத்துக்கு வரலான்னு ஆசைப்பட்டுக்கிட்டு பார்வதி அவங்க மாமா மகாலிங்கம் சொன்னதை கேட்டுட்டு நகையை மாட்டி வைக்கிறாங்க. ஒரிஜினல் நகையை கொண்டு போய் அவங்க மாமா கிட்ட கொடுத்துட்டு கவரிங் நகையை எடுத்துக்கிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சிடுறாங்க. மகாலிங்கத்துக்கிட்ட நகையை கொடுத்துட்டு மெதுவாக வீட்டுக்குள்ளே வர்றாங்க. இந்த பக்கமாக ஜானகி நல்லா தூங்கிட்டாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்பாடா யாரும் பார்க்கல, நல்ல வேலை அப்படின்னு போய் மறுபடியும் சாமியை கும்பிட்டு, கடவுளே நான் நல்லதுக்காகத்தான் செஞ்சேன், இதனால எனக்கு எந்த தண்டனையும் வந்துடக்கூடாது, தண்டிச்சிடாத அப்படின்னு சாமியை கும்பிட்டு மறுபடியும் ரூமுக்குள்ளே போய் படுத்துக்கிறாங்க. மாயா தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லி சமையல் கட்டில் போய் தண்ணியை குடிச்சிட்டு திரும்பி வந்து பார்க்குறாங்க. கதவு திறக்கிற சத்தம் கேட்குது. யாரா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பார்வதி தான் பதுங்கி பதுங்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. என்னது இவங்க ஏன் இந்த நேரத்தில் வெளியில போயிட்டு வராங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறாங்க மாயா. ஏதோ தப்பா இருக்கே, போனவங்க திரும்ப எதுக்கு வந்து சாமி ரூமுக்கு வந்திருக்காங்க, சாமி ரூமுக்கு முன்னாடி எதையோ அதை எதையும் செக் பண்ணி பார்த்துட்டு போய் படுக்கிறாங்களே, என்னவா இருக்கும்னு யோசிச்சு பார்க்குறாங்க. பூஜை ரூமுக்கிட்ட போய் பார்க்குறாங்க.
மாயா
இங்கே என்ன பண்ணிட்டு போயிருப்பாங்களா இருக்கும், என்னவா இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் பார்த்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அவங்க எடுக்கும்போது ஒரு கமல் மட்டும் கீழே விழுந்திருக்குது. ஓ, நகையை எடுத்திருக்காங்க, ஏதோ மாற்றம் நடந்திருக்குதே, அது என்னவா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சே ஆகணும்னு மாயா யோசிக்கிறாங்க. மாயா மாடிக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே மகாலிங்கம், புவனேஸ்வரி இவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கு அப்புறமா திரும்ப ஓடி வந்து, ஓ நகையில தான் ஏதோ கோல்மால் பண்ணியிருக்காங்களா, இதை நம்ம சரி பண்ணி ஆகணுமே அப்படின்னு நினச்சிட்டு மாயா மறுபடியும் வேறொரு நகைகளை எல்லாம் எடுத்துட்டு வந்து மாட்டி வைக்கிறாங்க. பார்வதி ஏற்கனவே அந்த நகையை அங்கங்கே மாற்றி வைக்க வந்ததும் போனதும் பார்த்துட்டு இருந்த மாயா அந்த பெட்டியில் கவரிங் நகை தான் வச்சுருக்காங்க. காப்புக்காக ஒரிஜினல் நகையெல்லாம் தனி பெட்டியில் வச்சிருந்ததுனால அந்த நகையெல்லாம் தப்பிச்சது. திரும்பவும் ஒரிஜினல் நகையை கொண்டு போய் சாமிக்கு முன்னாடி வச்சிடுறாங்க மாயா. பொழுது விடிஞ்சிருது. விடிஞ்சதும் பார்வதி செம்ம சந்தோஷத்தில் இருக்காங்க. பத்மா பார்த்துட்டு, அடியே என்னடி இது, உனக்கும் உன் புருஷனுக்கும் கிடைக்க வேண்டிய மரியாதையெல்லாம் கிடைக்கல, ஜானகி அன்னைக்கு கிடைக்க போகிறதுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுறியான்னு கேட்குறாங்க பத்மா. அண்ணி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு தனக்குள்ளே இருந்த அந்த ஆசைகளை எல்லாம் மறைச்சிட்டு அவங்க செஞ்ச ஊழல் வேலைகளை எல்லாம் மறைச்சிடுறாங்க பார்வதி. இவங்களுக்கு தெரிஞ்சா வீட்டுக்கே தெரிஞ்ச மாதிரி, அதனால இவங்க கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்னு மறைச்ச பார்வதி, இல்லை அக்காவுக்கு கிடைச்சா என்ன, எங்களுக்கு கிடைச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே, அக்காவுக்கு கிடைச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே எப்படி இருந்தாலும் ஜானகி அக்கா அவமானப்பட போகிறாங்க, ரகுராம் மாமாவும் அசிங்கப்படத்தான் போகிறாங்க, திருட்டுப்பட்டோங்கிற பேர் அவங்களுக்கு விழத்தான் போகுது.
எப்படி
அடுத்தது நம்ம வீட்டுக்காரன் தான் அந்த இடத்துக்கு வர போகிறாங்க, நம்மளை ஜானகியாக வச்சிருக்க போகிறாங்க, இனிமேல் இந்த குடும்பத்தில் இனிமேல் நம்ம தான் தலை தூக்கி வர போகிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க பார்வதி. என்னமோ பார்வதி என்னைக்கும் இல்லாத சந்தோஷம் உன் முகத்தில் தெரியுது. அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன், என்ன செய்யறது, இந்த மாயாவை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோபம் தன்னால் என்னையும் அறியாமல் வந்துட்டே இருக்கு. இந்த மாயாவை எப்போ வீட்டை விட்டு வெளியே துரத்துருமோ அப்போ தான் உன்ன மாதிரி நானும் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கிறாங்க பத்மா. அண்ணி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக இந்த மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கான ஐடியா என்கிட்ட இருக்கு, கொஞ்ச நாள் நீங்களும் பொறுமையாக இருங்க, அப்புறம் சொல்கிறேங்கிறாங்க பார்வதி. அப்படியா, அப்படி என்ன பார்வதி நீ ஐடியா வச்சிருக்கீங்கிறாங்க. என்னங்கிறது உங்களுக்கே இன்னைக்கே தெரிஞ்சாலும் தெரியலாம், கொஞ்சம் பொறுத்து இருங்கங்கிறாங்க பார்வதி.
என்னது இவ புதிரா பேசுறாளே அப்படின்னு பத்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. நகை காணாத போச்சுன்னா அது மாயா பேர்ல திருட்டு பட்டம் கட்டி அவளையும் இந்த வீட்டை விட்டு வெளியே விரட்டிடலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பார்வதி. மாயா ஜானகி ரெண்டு பேரும் நகைப்பெட்டியை எடுத்துக்கிட்டு கிளம்பி போறாங்க. ரகுராம் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்ட்டு போறாங்க. ஆனா ரகுராம் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு வந்துக்கிறாங்க. அவங்க கிட்ட கோவமா இருக்காங்க. மாயா ஜானகி ரெண்டு பேருமே கோயிலுக்கு நகைப்பெட்டியோடு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பார்வதி உடனே ஃபோன் பண்ணி அங்க பசுபதிக்கும் மகாலிங்கத்துக்கும் சொல்லிடுறாங்க. அக்காவும் மாயாவும் கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க, நீங்க ஆக வேண்டிய பல பாருங்க, நானும் அவரும் இப்பவே வந்துடுறோங்கிறாங்க. சரி சரி சீக்கிரம் வாங்க, நாங்க எல்லாம் தயாரா இருக்கோங்கிறாங்க மகாலிங்கம். ஜானகி மாயா ரெண்டு பேரும் கோயிலுக்கு முன்னாடி நகையோடு போய் இறங்குறாங்க. சாமிக்கு பூஜையை போட்டு இந்த நகையை சாத்துற விழாவா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அம்மா உங்க கையாலேயே நீங்க கொண்டு வந்து நகையை போடுங்கிறாங்க. ஜானகியும் அந்த நகைக்கெல்லாம் பூஜையை போட்டு ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி அப்படியே கண் அசைக்கிறாங்க. அந்த பக்கமா புவனேஸ்வரி ஆரம்பிக்கிறாங்க பிரச்சனையை. கொஞ்சம் இருங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வீட்டுல இருந்து நகையை எடுத்துட்டு வரீங்க, இது தங்கம் தானான்னு நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறாங்க புவனேஸ்வரி. எனக்கு என்னமோ இந்த நகையை பார்த்தா தங்க மாதிரி தெரியல, கவரிங் மாதிரி தெரியுதுங்கிறாங்க புவனேஸ்வரி. அட என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க, அவங்க எவ்வளோ பெரிய குடும்பத்தாரு, வருஷா வருஷம் அவங்க வீட்டுல இருந்து தானே நகையை கொண்டு வந்து அம்மனுக்கு சாட்டுவாங்க, அவங்க போய் நகையை மாற்றி கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்ன அப்படின்னு ஊர்க்காரங்க கேட்குறாங்க. ஏன் இல்லாம போச்சு, அங்கே ஆளாளுக்கு அவங்க தேவை இருக்கு, அவங்க அந்த நகையை எடுத்து பயன்படுத்திருக்கலாம் இல்லையா? ஏன் இந்த மாயாவுக்கு கூட ஒரு கஷ்டம்னு சொன்னாங்களே, அதுக்காக கூட இவ பாதி எடுத்திருக்கலாம் இல்ல, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, இது ஒரிஜினல் மாதிரியே தெரியல அப்படின்னு புவனேஸ்வரி அடிச்சு சாதிக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு பரிவட்டம் கிடைக்கலங்கிறக்காக நீங்க ஜானகி அம்மாவை அவமானப்படுத்துறீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது. ஒவ்வொரு தடவையும் ரகுராம் ஐயா பேர்ல இப்படி ஒரு கலங்கத்தை சுமத்துறீங்களே, இதெல்லாம் நியாயமானு கேட்குறாங்க. இந்த நகையை முதல்ல செக் பண்ணுங்க, அப்புறமா நியாயம் அநியாயத்தை பத்தி நீங்க யாரும் பேசலாம் அப்படிங்கிறாங்க புவனேஸ்வரி. புவனேஸ்வரி, நீ நினைக்கிற மாதிரி நகையில பெரட்டும் பித்தலாட்டம் பண்ற குடும்பம் நாங்க இல்ல, இது சாமியோட ஒரிஜினல் நகை, இந்த நகை உண்மையான நகை அப்படின்னு ஜானகி அவங்களுக்காக வரைக்கும் சொல்லி பார்க்குறாங்க. ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். சரிங்க, அவங்க சொன்ன மாதிரி இந்த நகையெல்லாம் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்க ஜானகி. அம்மா எங்களுக்கெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை, இவங்க சொல்றாங்களே என்ன பண்றதுன்னு தான் நாங்களும் யோசிக்கிறோங்கிறாங்க. சந்தேகம்னு வந்ததுக்கப்புறம் அது ரெண்டு தரப்புலையுமே விசாரிச்சு பார்க்கறதே நியாயம், நீங்கள் இந்த நகையெல்லாம் செக் பண்ணிக்கலாம்னு சொல்லிடுறாங்க ஜானகி. தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், மடியில் கனம் இருந்தால் தானே வழியில் பயம் இருக்கும், அந்த மாதிரி நாங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, இது ஒரிஜினல் நகையை தான் அப்படின்னு மாயா அடிச்சு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. அடியே மாயா, திருட்டு பட்டுமே உனக்கு தான் நான் கட்ட போகிறேன், அதுக்காக தாண்டி நகையவே மாற்றி வச்சேன், அப்பாவுக்கு பணம் தேவைங்கிறதுக்காக நீ தான் நகையை திருடேன்னு இங்கேயே நான் சாதிக்க போறேன்னு நினைக்கிறாங்க பார்வதி. பார்வதியோட வில்லத்தனமான சிரிப்பு அங்கே மாயாவுக்கு புரிஞ்சு போச்சு. நகையால் அசிங்கப்படுறது யாருங்கிறத எபிசோடில் பார்க்கலாம்.